ஒரு சபையானது என்னன்னா எஜுகேஷன். விசுவாசி என்ன பண்ணணும்? அவர்களை எஜுகேட் பண்ணணும், கட்டி எழுப்பணும். அப்போ கிறிஸ்துவை பற்றி பிரசங்கம் பண்ணணும். கூட்டம் சேர்க்கறது ரொம்ப ஈஸி. நாலு பாட்டுக்காரங்களை கூப்பிட்டு வந்தால் கூட்டம் வரும் அந்த பாட்டை கேட்கறதுக்குன்னு. அது இல்லை சபை. சபை என்பது என்னன்னா கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறது. சத்தமா சொல்லுங்க பாப்போம். கிறிஸ்துவுடைய சரீரம். இந்த சரீரம் என்ன பண்ணா ஒன்றா ஏ ஒன்றாக இயங்கணும். அதான் ச சபை. ஹல்லேலூயா. அதனால ஒரு சபைக்குள்ள வரும்போது நம்பிக்கை இல்லாம வர்றீங்க, நம்பிக்கையை தேவன் ஏற்படுத்துகிறாரு. விசுவாசம் இல்லாம வர்றீங்க, விசுவாசத்தை தேவன் ஏற்படுத்துகிறாரு. தேவன் நீங்க உள்ள ஒரு ஸ்திரமற்ற நிலைமையில சபைக்குள்ள வர்றீங்க, தேவன் ஸ்திரம் ஸ்திரத்தை ஒன்று பண்ணு உண்டு பண்ணுகிறாரு. இதெல்லாம் தேவன் சபையில செய்கிறது. அப்போ அந்த சபையோட நீங்க இணைஞ்சிருக்கணும். எல்லாம் சத்தமா சொல்லுங்க பாப்போம். சபையோட நீங்க இணைஞ்சிருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்னா கிறிஸ்துவோடு இணைஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். கிறிஸ்து இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அப்போ ஒரு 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 விசுவாசியா இருந்தா நான் நினைச்சா சபைக்கு போவேன், நான் நினைச்சா சபைக்கு போக மாட்டேன்னு கிடையாது. இது மஸ்ட், முதல் கடமை, நம்முடைய கடமை. முதல்ல தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். முதல்ல நீங்க ஒரு கிறிஸ்தவனா இருந்தா சர்ச்சுக்கு போகாம இருக்கக்கூடாது. இன்னைக்கு என் பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சர்ச்சுக்கு போக முடியாது, ஆன்லைனில் வர சொல்லியிருக்கிறாங்க பாஸ்டர் அம்மா. அப்போ சபை வந்து ரொம்ப முக்கியமானது. சபைக்கு நீங்கள் உங்களுடைய செவியை சாய்க்கணும், சபைக்கு சரியான நேரத்தில் வரணும், சபையில் தேவனை தேடணும். எல்லாம் சத்தமாக சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா கிறிஸ்துவை பற்றி அந்த அறிவு எங்கே கிடைக்குதுன்னா, பைபிள் ஆண்டு சொன்னாலும் அந்த அறிவை விளங்கி காமிக்கும் போது தான் நீங்கள் புரிஞ்சு.